பட்டாவில் இருக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் மாற்றம் செய்வதற்கு பசும்பொன் தேவரிடம் இனாம் சாசனம் பெற்ற வாரிசுதாரர்கள் எதிர்ப்பு. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தனது சொத்துக்களை ஏழை எளிய மக்களுக்கு தானமாக அளித்திருந்தார். ஆனால் இப்பொழுது அவருடைய வாரிசு என்று சொல்லிக் கொள்பவர்கள் அவர் ஏழை எளிய மக்களுக்கு தானமாக அளித்த சொத்துக்களையும் சேர்த்தே உரிமை கொண்டாட முயற்சிக்கின்றனர். இதை அறிந்த ஐயா முத்துராமலிங்க தேவருடன் அரசியலிலும் ஆஸ்தியிலும் பங்கு பெற்ற ஏ ஆர் பெருமாள் தேவரின் மகன் வழி பேரனாகிய ஏ ஆர் பி இ ராமுதேவர் மற்றும் பதினான்கு பேர் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் ஐயா பசும்பொன் தேவர் ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுத்த நிலங்கள் இதுவரை ஐயா பெயரிலேயே பட்டா உள்ளது. ஆனால் இப்பொழுது வாரிசு என்று உரிமை கொண்டாடுபவர்கள் ஐயா பெயரில் உள்ள பட்டாவை தங்கள் பெயருக்கு மாற்ற முயற்சிக்கிறார்கள். அதனால் ஐயா பெயரில் உள்ள பட்டாவை மாற்றக்கூடாது என்று மனு அளித்தனர். மனு அளித்த பின் ஏ ஆர் பி இ ராமுதேவர் இது தொடர்பாக தனது எதிர்ப்பையும் கண்டனத்தையும் பதிவு செய்துள்ளார்.
வணக்கம் நேயர்களுக்கும் மக்களுக்கும் வணக்கம். பசும்பொன் தேவர் இனாம் சாசனத்திலும் அவரது அரசியலிலும் ஆஸ்தியிலும் பங்கு பெற்ற அருப்புக்கோட்டையை சேர்ந்த ஏ ஆர் பெருமாள் தேவரின் வாரிசான அடியன் ராமுத்தேவர் பேசுகிறேன். எதற்காண்டி இந்த பதிவு ஏன் என்று சொன்னால், ஒரு ஒரு மாத காலத்துக்கு முன்பாக பசும்பொன் தேவருக்கு வாரிசு நாங்கள் தான் நீதிமன்றத்திலே தீர்ப்பு வழங்கி வெளியுலகத்துக்கு அவர்கள் பேட்டி கொடுத்தார்கள். அதில் எங்களுக்கு வாரிசுதாரர்கள் அப்படின்னு சொல்வதில் எங்களுக்கு எந்த ஐயப்பாடும் இல்லை. அதற்கு மேலாக பசும்பொன் தேவரின் முப்பத்தி ரெண்டு கிராமங்களுக்கும் நாங்கள் தான் உரிமை கொண்டாடுவோம் என்பதில் தான் எங்களுக்கு ஐயப்பாடு இருக்கிறது. ஏன் அதை சொல்கிறேன் என்று சொன்னால், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உயிருடன் இருந்த காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வருடத்தில் அவருடன் இருந்த அவருடன் அரசியலில் இருந்தவர்களும் மாற்று ஜாதிகள், அதாவது அவருக்கு பணிவிடை செய்த நபர்கள், அவர் கைக்குழந்தையாக இருக்கும் பொழுது அவரை தாயும் தந்தையுமாக கவனித்த அவரது உறவினர்கள், அவர்களது பண்ணையிலே பணியாற்றிய உறவுகள், இப்படி ஜாதி பேதம் இல்லாமல் முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு திருச்சுழி ரிஜிஸ்டர் ஆபீஸினுடைய அதிகாரிகளை வரவழைத்து புளிச்சி குளத்திலே அந்த பதினாறு நபர்களுக்கும் பதிவு செய்து கொடுத்திருக்காங்க. இது வரலாற்று உண்மை, ஆவணம் இருக்கிறது. அதற்கு மேலாக அவர்கள் அறுபதிலே முத்துராமலிங்க தேவர் பதிவு செய்து கொடுத்ததுக்கு பிறகு அந்த பதினாறு நபர்களும் அந்த பதினாறு நபரும் பெரிய கோடீஸ்வரர்கள் அல்ல, முத்துராமலிங்க தேவரின் திரு தொண்டர்கள். இன்று வரை அவர்களது குடும்பம் இப்பயும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற காலத்திலே அவர்கள் அந்த சொத்துக்கு இதனால் வரைக்கும் எந்த ஒரு ஆட்சேபனையும் உரிமையும் கொண்டாடவில்லை. முத்துராமலிங்க தேவர் பெயரிலேயே பத்திரமும் பட்டாவும் இருக்கிறது. இப்போது அவர்களது வாரிசுதாரர்களுக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, முத்துராமலிங்க தேவருடைய சொத்துக்கள் அனைத்தும் மக்களுக்கே என்று இந்த பதினாறு நபர்களும் சொல்லிவிட்டார்கள். அந்த வாரிசுதாரர்களுக்கும் அதை பதிவு செய்திருக்கார்கள். இப்படி இருக்கிற காலகட்டத்திலே அவர்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் தான் வாரிசு என்று உரிமை வாங்கி முத்துராமலிங்க தேவருடைய சொத்துக்கு அவர்கள்தான் உரிமை என்று வெளியுலகத்திலே தெரியும் போதுதான் எங்களுக்கு ஒரு ஐயப்பாடு, ஒரு ஆட்சியம், ஒரு தயக்கமும் இருக்கிறது. அதற்கு காரணம் முத்துராமலிங்க தேவர் எழுதி கொடுத்த எங்களது இனாம் சாசன சொத்துக்கும் அவர்கள் உரிமை கொண்டாடுகிறார்கள். அதைத்தான் நாங்கள் வந்து கண்டிக்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சொத்துக்கள் அனைத்துக்கும் சர்வே நம்பர், பரிவாச நம்பர் அனைத்தும் இந்த பதினாறு நபர்களுக்கு உட்பட்டதையும் அவர்கள் நீதிமன்றத்திலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரில் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இனாம் சாசன பதிவு என்று அவர்கள் நீதிமன்றத்திலே சொல்லவில்லை என்று நாங்கள் கருதுகிறோம். அப்படி இருக்கிற சமயத்திலே இந்த பதினாறு நபர்களும் சர்வே நம்பர்கள் எங்களுக்கு உட்பட்டு இருக்கும் போது அவர்கள் அந்த சொத்தை அந்த வாரிசுதாரர்கள் என்று தீர்ப்பு வந்ததின் காரணமாக அந்த சொத்தையும் அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரில் இன்றளவும் இருக்கிறது. இந்த பதினாறு நபர்களும் அந்த சொத்துக்கு உரிமை கொண்டாட போனதில்லை, சொத்து எந்த பக்கம் இருக்குன்னு போனதில்லை. உழுக உழுகிறவர்கள் வேலை செய்கிறவர்கள் அனைத்துக்கும் அவர்களே பயன்பட்டு போறார்கள் என்று பதினாறு சாஸ்திரக்காரர்களும் பதினாறு பேரும் அதை எந்த பிரச்சனையும் போடணும், அவங்க வாரிசுதாரர்களும் போடணும். இப்ப அந்த பதினாறு பேருக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரிலே அதை எடுக்க போறார்கள் என்பது என்பதற்காகத்தான் இந்த ஒரு கண்டனம். அந்த பதினாறு பேருக்கு உள்ள பெருமை என்னன்றது சொன்னால், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எங்களுக்கு சொத்து கொடுத்திருக்கார். இதைத்தான் இந்த சொத்துல யாரும் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நயா பைசா காசு சாப்பிடல மக்களே, ஒரு நயா பைசா காசு. இதைத்தான் உன்னிப்பா பார்க்கணும். தேவர் பேரிலே, அதாவது இன்னும் நல்லா சொல்ல போனா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை எழுதி கொடுத்த சாசனத்திலே அவருடன் இருந்த பதினாறு நபர்களுக்கும் தேவரையாக எழுதி கொடுத்தது.
இனாம் சாசனத்தில் பங்கு பெற்றவர்கள் Aruppukottai A R Perumal, Thoori Ramasamy Thevar, V A Sivan Aruppukottai, Sellamuthu Thevar Parakulam Aruppukottai taluka, Nallakutty Thevar Pasumpon, Chinnathambi Thevar Pasumpon, Naganathan Pasumpon, Vellachami Thevar, Ramachandra Thevar, attender Muthuselvam Madurai, Mavana Gurusamy Pillai Tiruchuli, Muthurasu Pillai Sivaganga Kallurani, Vadivelammal, Janaki Ammal மற்றும் வீரன் சன்னியாசி இவர்கள் அனைத்து பேருக்குமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எழுதி கொடுத்த பத்திரம் நகை எல்லாமே ஆவணமோடு இருக்குது. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் இவர்களுக்கு எழுதி கொடுத்த சொத்தையும் அவர்கள் பசும்பொன் தேவர் பெயரை எடுத்து ஒரு தனி நபருக்கு பட்டா போடுவதாக அறிந்து இந்த வாரிசுதாரர்கள் அனைவரும் ஒன்று கூடி அதுக்கான ஆவணங்களை விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளருக்கும் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியாளருக்கும் கொடுத்திருக்கிறோம். எங்களது பெயரில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எங்களுக்கு எழுதி கொடுத்த பட்டாக்கள் பத்திரங்கள் இருக்கும் போது நீங்கள் அவர்களுக்கு தனிநபருக்கு பட்டா மாற்றக்கூடாது என்பதை நாங்கள் சொல்லி வந்திருக்கிறோம். அதனாலே பட்டாவை நீங்கள் அவர்கள் பெயருக்கு மாற்றக்கூடாது என்று சொல்லியிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் எழுதி கொடுத்தவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருப்புக்கோட்டை ஏஆர் பெருமாள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தூரி ராமசாமி தேவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவானா குருசாமி பிள்ளை திருச்சி. இதே மாதிரி பதினாறு நபர்களுக்கும் ஆவணங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்திலே அவர்களை தனிநபர் பட்டா கேட்டிருக்கார்கள் என்று சொன்னால் அதை கமர்ஷியல் ஆக்குவதற்கும் அவர்கள் தயாராக இருக்கிறது போல் எனக்கு தெரிகிறது. இதைத்தான் நாங்கள் வந்து ஆட்சியரிடம் தெரிவித்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு அந்த எங்களுடைய ஆவணங்களை கொடுத்து அவர்கள் பதிவு பதிவு செய்யக்கூடாது, முத்துராமலிங்க தேவர் பெயரை மாற்றம் செய்யக்கூடாது என்பதற்காக மனு கொடுத்து வந்தோம். அவர்களும் பரிசீலனை பதிவு செய்து பரிசீலனை செய்து இரு நபர்களை கூப்பிட்டு பரிசீலித்து நல்ல முடிவு நாங்கள் சொல்கிறோம் என்று மாவட்ட ஆட்சியாளர் இரண்டு மாவட்ட ஆட்சியாளரும் எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அவர்களது பதிலை தேவரின் திரு திருத்தொண்டர்களான பதினாறு நபர்களுக்கு முத்துராமலிங்க தேவர் ஆசியோடு ஒரு நல்ல தீர்வு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதற்கு மேலாக ஒன்று சொல்ல வேண்டும்னா, முத்துராமலிங்க தேவரது எதிர்ப்பாளர்கள் இன்று வரை எதிர்ப்பாளர்களாக இருந்து கொண்டு முத்துராமலிங்க தேவர் பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாக அவர் செஞ்ச நற்செயல்களை சொல்லாமல் இவர்களாக ஒரு கட்டுக்கதை சொல்லி முத்துராமலிங்க தேவர் தேவேந்திர மக்களுக்கு எதிரி என்று சித்தரிப்பது போல முகநூலிலே நிறைய பேர் போட்டுருக்காங்க. குறிப்பாக சொன்னால் வீரன் சன்னியாசி இருக்காங்க இல்லையா, முத்துராமலிங்க தேவர் காலத்தில் இருந்து பசுமொன்னுக்கு அவர்கள் ஒரு உறவினர்கள் இல்ல, வீட்டு உறவுமுறையில் ஒரு அண்ணன் தம்பி சகோதர பாசத்தோடு இருக்கிறார்.
அவர்கள் சொல்லிக் கொடுத்த வழியில் தான் இன்று வரை நாங்கள் இருக்கிறோம். வீரன் சன்னியாசி என்பவர் பசும்பொன் கிராமத்தை சேர்ந்தவர்கள். வீரனுக்கு நாற்பது நூத்தி நாற்பது ஏக்கர், சன்னியாசிக்கு நூத்தி நாற்பது ஏக்கர். அவரது வாரிசான மலையாண்டி குடும்பம் இப்போதும் எங்களுடன் உறவு முறையில் இருக்கிறார். நல்லா கேட்டுக்கங்க. முத்துராமலிங்கம் எழுதி கொடுத்த சொத்துல இருநூத்தி எண்பது ஏக்கர் அவங்களுக்கு பதிவு இருக்கு. இன்றளவும் அவங்க உழுது கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த ஏக்கரை அவங்க உழுது பயிர் செய்து தன்னோட வாழ்நாளை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நான் பதிவு செய்ததுன்னா, முத்துராமலிங்க தேவர் இடத்துல ஒரு சதுரடி இடம் கூட இல்லைன்னு சொன்ன உறவினர்களுக்கும் தோழர்களுக்கும் இந்த கண்டன பதிவை நாங்கள் பதிவு செய்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், இப்படி ஒரு காலகட்டத்திலே தேவரின் எதிர்ப்பாளர்கள் தேவரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பது ஒரு ஜாதி பிரச்சனை உண்டு பண்றதுக்கு காலகட்டத்திலே அவரது பெயரை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ற ஒரு பத்திரத்திலும் பட்டாவில் இருக்கும் பெயரை தனிநபர் மாற்றிக்கொண்டால் முத்துராமலிங்க தேவருக்கு செய்த துரோகம் அல்லவா? சன்னியாசி போன்ற வீரர்கள் போன்ற ஒரு அரிசன மக்களை சகோதர பாசத்தோடு இன்று வரை நாங்கள் நேர்த்தி கொண்டிருக்கிறோம். அவர்களை எக்காரணம் கொண்டு விட்டுக் கொடுக்க மாட்டோம் மக்களே. அதே போல இந்த பசும்பொன் தேவர் பெயரை பட்டாவிலிருந்து மாற்றுவதற்கு சில வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அரிய அரியனுடைய இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கொள்வது, தேவரின தலைவர்களும் தேவரை உண்மையாக நேசிக்கும் திரு தொண்டர்களும் பக்தர்களும் இந்த காணொலியை உன்னிப்பாக கவனித்து பசும்பொன் தேவரின் இதயத்தில் இடம் பிடித்த இதயக்கனியாக இருந்த அந்த பதினாறு நபர்களின் அந்த பதினாறு நபர்களின் இடத்தில் பசும்பொன் தேவர் பெயரில் இன்றளவும் பட்டா இருந்து கொண்டிருக்கிறது. பசும்பொன் தேவர் பெயரை எடுத்து தனி நபருக்கு பட்டா மாற்றுவதாக இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பதினாறு பேருக்கும் தேவரின தலைவர்களும் தேவரின தொண்டர்களும் அரணாக நின்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் புகழ் காக்க வேண்டும், பசும்பொன் தேவரின் வழி நடப்போம் என்று சொல்லி அரிசன மக்களை எக்காரணம் கொண்டும் நாங்களும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தேவர்களை எப்படி வளர்க்கவில்லை, அவரது வாரிசுகளான அந்த பதினாறு நபர்களும் விட்டு எங்களுக்கு வந்து அப்படி சொல்லிக் கொடுக்கவில்லை. தேவரின் தலைவர்களும் சகோதர பாசத்தோடு இன்று வரை இருக்கிறோம். ஆகையால் தேவரின உறவுகள், என் ரத்த உறவுகள், தொப்புள் கொடி உறவுகள் அனைவரும் இந்த பதினாறு நபர்களுக்கு அரணாக நின்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ற பெயரை மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குரல் கொடுக்க வேண்டும், தேவர் புகழ் காக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
வீரன் குடும்பன் மற்றும் சன்னியாசி குடும்பன் வாரிசு மலையாண்டி குடும்பன் அவர்களும் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர்.
என்பவருடைய பேரனும் திரு சன்னாசி குடும்பன் அவருடைய மகனுமாகிய எஸ் மலையாண்டி என் பேர். அதே மாதிரி தேவரையா எங்களுக்கு இனாம் தசாம எழுதி கொடுத்த சொத்தை இப்போ யாரோ ஒருவர் எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி வாரிசுன்னு சொல்லி மறுபடியும் அபகரிக்க பார்க்கிறாங்க எங்களை. அதனால் அந்த சொத்து அப்படியே அவர் பேராலே இருக்கட்டும் அப்படிங்கிற இதுக்காக வேண்டி மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கு கொடுத்து மனு கொடுத்து வந்திருக்காங்க.
நாங்கள் அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
இப்போ அந்த சொத்துக்களை இப்போ காரணம் உழுகிறோம், நாங்களும் உழுதுகிட்டு இருக்கோம், மற்ற விவசாயிகளும் உழுதுகிட்டு இருக்காங்க. எங்கள் ஊரை பொறுத்தளவில், பசும்பொன்னை பொறுத்தளவில் இவங்க எல்லா சொத்தையும் எங்களுக்கு தான் ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போ எங்கள் மேலே பட்டா மாற்றுறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாவட்ட கலெக்டர் கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.